السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، رجال يحبون أن يطهروا والله يحب المطهرين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிரு நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பேரருள் நமது மஹல்லா வாசிகள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அருளாளனான அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய வக்குப் சொத்துக்களை பாதுகாத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த முசீபத்தை அல்லாஹ் நீக்கி வைப்பானாக. நமது மஹல்லாவிலும் நமது பகுதிகளிலும் மஸ்ஜிது மதரசாக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா முசீபத்துக்களையும் நீக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹு பரிசளிப்பானாக. நமது குழந்தை செல்வங்களை நமக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருள் பெரும் கிருபை, அவனுடைய நாட்டம் இன்றி எதுவும் நடைபெறுவதும் இல்லை. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தனக்கு எது தேவையோ அதை உருவாக்குகிறான். அவனை வணங்குவதற்காக ஆங்காங்கே மஸ்ஜிதுகள் ஏற்படுத்தப்படுகின்றன. மஸ்ஜித் இறையில்லம், அதனுடைய தேவையும் சேவையும் என்ன என்பதை பற்றிய ஒரு சில தகவல்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு மஹல்லாவினுடைய கட்டமைப்பு என்பது, மஹல்லாவினுடைய முன்னேற்றம் என்பது உயர்ந்த மினராக்கள், ஏசி மயமாக்கப்பட்ட மஸ்ஜிதுகள், நுழைவாயில் முதல் டாய்லெட் வரை எல்லாமே மார்பிள்ஸ் ஆகி அதிகமான பணியாளர்கள், அதனுடைய வருமானம் லட்சங்களை தாண்டுகிறது. இப்படி நமக்கான பாரம்பரியமான மஸ்ஜித், அதனுடைய நிர்வாக பெருமக்களாக இருக்கிறோம். இந்த மஸ்ஜித் பூர்வ குடிமக்கள் என்ற இந்த நிலைப்பாடுகளால் ஒரு மஹல்லா மேம்படுவது அல்ல. அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் ஒரு ஜுசு, ஒரு பகுதிதான். இதையும் தாண்டி மஹல்லாக்களினுடைய மேம்பாடு என்பது சேவை அடிப்படையிலே அமைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஆக ஒரு மஹல்லாவினுடைய மேம்பாட்டுக்கான முன்னேற்றத்திற்கான அடையாளங்களாக இதையெல்லாம் கருதலாமா என்று சொன்னால் இதுவெல்லாம் அதனுடைய அடையாளங்களாக இருக்காது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய மஹல்லா மதீனா முனவ்வரா மஸ்ஜிதுன் நபவி, அதுதான் நமக்கான முன்மாதிரியாக இருக்கிறது. நமக்கான ஒரு மஹல்லாவினுடைய முன்னேற்றத்தின் முதல் படியாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்த அந்த முன்மாதிரி மஹல்லாவின் கட்டமைப்பிலே மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டுகள் அற்புதமாக கட்டமைத்து காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய மஸ்ஜிதுன் நபவி, அதற்கு முன்னால் உருவாக்கிய மஸ்ஜிதே குபா, இரண்டும் நமக்கு அற்புதமான அடையாளங்களாக இருக்கிறது. மென்மைக்குரியவர்களே, மஸ்ஜிதுன் குபாவையும் அந்த மஹல்லா வாசிகளை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சிலாகித்து கூறுவான். ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா, தக்வாவின் மீது கட்டமைக்கப்பட்ட மஸ்ஜித் இது. மின் அவ்வலி யௌமின், முதல் நாளிலே, மதீனாவிற்குள் நுழைந்த முதல் நாளில் உருவாக்கப்பட்ட மஸ்ஜித் அது தக்வாவினால் கட்டப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒவ்வொரு கற்களும் அதனுடைய ஒவ்வொரு பொருட்களும் தக்வாவை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அன் தகூம ஃபீஹி ஃபீ, அதிலே நீங்கள் நின்று வணங்குவதற்காக அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு, ரிஜாலு யுஹிப்பூன ஐயத்தஹரு, அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் தூய்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹுவும் தூய்மையானவனாக இருக்கிறான், தூய்மையை விரும்புகிறான் என்பதாக அந்த வசனம் குறிப்பிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு மஸ்ஜித் அது இறையச்சத்தால் உருவாக்கப்பட வேண்டும். அங்கு இருப்பவர்களுக்கு அது இறையச்சத்தை தர வேண்டும். அதே நேரத்திலே அனைத்து வகையிலும் அது நமக்கு தூய்மையை தர வேண்டும். அல்லாஹ் தூய்மையை விரும்புகிறான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுவான். அதே போல மஸ்ஜிதுன் நபவி, அந்த மஹல்லா மக்களை பற்றி குறிப்பிடுகின்ற நேரத்திலே வல்லதீன தபவ்வ உத்தார வல் ஈமான மின் கப்லிஹிம், வல்லதீன தபவ்வ உத்தார, இன்னும் சிலருக்கு மதினா முனவ்வராவினுடைய அந்த ஈமானின் வீட்டை அமைத்து கொண்டவர்கள், அவர்கள் நாடு துறந்து தங்களிடம் குடியேறி வந்தவர்களை, தங்களிடம் வந்து அடைக்கலம் தேடியவர்களை நேசிக்கிறார்கள். வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, அவர்கள் அந்த தேடி வந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாங்க. தனக்கு இல்லைனாலும் அந்த முஹாஜிர்களுக்கு வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, ஃபவுலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் உலோபித்தனம் காட்டுவதல்ல, இவர்கள் நல்லவர்களாக வாழ்றாங்க, இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று மதீனா அன்சாரிகளை அல்லாஹ் சொல்லுவான். முஹாஜிர்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஈமான் கொண்டு அங்கு ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அவர்கள் சேவை செய்கிறவங்களாக இருந்தாங்க, முஹாஜிர்களை நேசிப்பவர்களாக இருந்தார்கள், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பவங்களாக இருந்தாங்க. இவர்கள் உலோபித்தனம் கஞ்சத்தனம் செய்கிறவங்களா இல்லை, இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக ஒரு மஹல்லா, ஒரு மஸ்ஜித், அதை சார்ந்து இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான முன்மாதிரியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கட்டமைத்து காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்போ ஒரு மஹல்லாவை மேம்படுத்த நாம் எடுக்க வேண்டிய சில நடைமுறைகள், செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். 100% அந்த மஹல்லாவில இருக்கின்ற மக்களுக்கு தீனுடைய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பதில் முன்னணியாக இருக்க வேண்டும். ஒரு மஹல்லா, அதை சார்ந்து வாழ்பவர்கள் தீனை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும். எல்லா வகையிலும் தீனை முன்னிலைப்படுத்த வேண்டும், தீனை பின்படுத்திவிடக்கூடாது. ஆக 100% தீனை மஹல்லாவில் உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவதாக பள்ளிவாசல் வளாகம் மஸ்ஜிதுன் நபவியினுடைய வளாகத்தை போல ஆகணும். ஒரு சிறை கைதி அங்கு சிறைபிடிக்கப்பட்டு அவர்கள் அங்கு திருந்துவதற்கு அங்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. மருத்துவமனையாக அந்த மஸ்ஜிது நபவி செயல்பட்டது. ஒரு பக்கம் மருத்துவ முகாம்கள் நடைபெற்றன. சீர்திருத்த கூடமாக இருந்தது. கைசேதவாளிகளுக்கும் கவலையாளிகளுக்கும் கடனாளிகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு இடமாக மஸ்ஜிது நபவி இருந்தது. ஆக மஸ்ஜிது நபவி எப்படி இருந்ததோ அதுபோல ஒவ்வொரு மஸ்ஜிதையும் நாம் கட்டமைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அதே போல அந்த மஹல்லாவினுடைய முன்னேற்றத்திலே துறை சார்ந்த வல்லுநர்கள் அவர்களுடைய அந்த டெவலப்பை கொண்டு அங்கு இருக்கின்ற அத்துணை நபர்களையும் அதில் முன்னணிப்படுத்த வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஒரு கல்வியாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மூலமாக அந்த மஹல்லா கல்வியிலே முழுமையடைய வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி நம்ம மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து விஷயங்களையும் கற்றுத்தருவதற்கு முன்மாதிரியாக அமைய வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல மஹல்லாவினுடைய கணக்கெடுப்பு, மஹல்லாவினுடைய சூழ்நிலைகளை அனைவருமே அறிந்து வைத்திருக்கணும். எல்லா மக்களும், பொறுப்பாளர்களுக்கு மட்டும் இது கடமை என்று நாம் விளங்கிவிடக்கூடாது. பொறுப்பாளர்களும் தெரிந்து வச்சிருக்கணும். மஹல்லால எத்துணை நபர்கள் இருக்கிறார்கள், எத்துணை வீடு இருக்கிறது, எத்துணை நபர்கள் வாடகை வீடாக இருக்கிறது, எத்துணை நபர்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார்கள், முதியவர்கள் எத்துணை நபர், குழந்தைகள் எத்துணை பேர், குழந்தைகளில் எத்துணை பேர் மதரசாவின் தொடர்பில் இருக்கிறார்கள், எத்துணை நபர்கள் மதரசாவிற்கு செல்வது இல்லை, எவ்வளவு பேருக்கு குர்ஆன் ஓத தெரியும், யாரெல்லாம் கல்வியை இடைநிறுத்தி இருக்கிறார்கள், யாரெல்லாம் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், பட்டதாரிகளில் வேலை வாய்ப்பு உள்ளவர்கள் எத்துணை பேர், வேலை இல்லாமல் சும்மா இருக்கின்றவர்கள் எத்துணை பேர், இவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, தமிழக பொதுவாக கவர்மெண்டினுடைய அரசினுடைய உதவிகளை பெறுபவர்கள் எத்துணை பேர், அதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களா, தகுதி இருந்தும் அந்த உதவி கிடைக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது, அதற்கான வழிகாட்டுதல்களை செய்கிறோமா, இப்படியாக எல்லா வகையிலும் மஹல்லாவினுடைய அந்த கணக்கெடுப்பை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு மஹல்லாவுக்கும் இருக்கிறது. மஹல்லாவினுடைய மேம்பாட்டில் இது கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அதே போல செல்வந்தர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். யாரிடத்திலே வசதி இருக்கிறதோ, யாரிடத்திலே வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். பொருளாதாரத்தை கொண்டுதான் பல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. எனவே யாரிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறதோ அந்த பொருளாதாரம் அது அவர்களுக்கு உரியது அல்ல, அது அல்லாஹுக்குரியது என்ற அந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து தேவைகளை நிறைவேற்றுபவர்களாக அமைய வேண்டும். இதுதான் மஹல்லாவினுடைய முன்னேற்றத்தினுடைய அடிப்படை காரணிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே இறை இல்லத்தை நிர்வாகம் செய்வதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள், இறை இல்லத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தங்களுடைய பொறுப்பை அமானிதத்தை உணர்ந்து நமது மஹல்லா நமது மேம்பாடு என்ற அடிப்படையிலே ஒவ்வொருவரும் கவனம் செலுத்துபவர்களாக இருக்கணும். யாராவது ஒருவர் கவனத்தை சிதற விடுவாரானால் அவருடைய அந்த தன்மையை, அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அமானிதத்தை உணராமல் இருப்பாரானால் அவர் சார்ந்த பல விஷயங்கள் அந்த மஹல்லாவிலே பலகீனப்பட்டு போய்விடும். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தங்களுக்குரிய நிர்வாகத்தினுடைய அந்த பொறுப்பு என்ன என்பதை உணர்ந்து அவர்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி மஹல்லாவிலே வேலை செய்யக்கூடியவர்களாக, சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனக்கே என்ன என்று ஏனோ தானோ என்று இருந்து விடுவோமேயானால் மஹல்லா பலகீனப்பட்டு விடும், மஹல்லா வாசிகள் பலகீனப்பட்டு விடுவார்கள். ஆக இதன் விளைவு என்ன? சமூகம் பின்தங்கிவிடும், சமூகம் முன்னேற்றம் இல்லாமல் போய்விடும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த 6 விஷயங்கள் ஒரு மஹல்லாவிலே செயல்படுத்தப்பட்டால் நிச்சயம் அந்த மஹல்லா மேம்படுத்தப்பட்டதாக முன்மாதிரி மஹல்லாவா ஆயிரும். ஒன்று, 100% மஹல்லாவினுடைய தீனுடைய சூழ்நிலையை ஏற்படுத்தணும். இரண்டாவது, பள்ளிவாசல் வளாகமெல்லாம் மஸ்ஜிது நபவியை போன்று எல்லா துறைகளையும் அந்த மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கணும். மூணாவது, துறை சார்ந்த வல்லுநர்கள், அறிஞர்கள் உருவாக்கப்படணும். ஒவ்வொரு மஹல்லாவிலும் வக்கீல்கள் உருவாகணும், மருத்துவர்கள் உருவாகணும், ஆலிம்கள் உருவாகணும், ஹாஃபில்கள் உருவாகணும். எந்தெந்த துறை இன்று இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறதோ, வகுப் சட்டம் பாஸ் செய்யப்பட்டு விட்டது, இறுதியிலே கோர்ட்டை நாடினோம். அங்கு ஒவ்வொரு இயக்கம் கட்சிகள் சார்ந்தும் துறை சார்ந்த வல்லுநர்கள், வக்கீல்கள் அங்கு அவர்கள் தங்களுடைய வாதங்களை எடுத்துரைத்தார்கள். விளைவு, தற்போது அந்த மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது. எனவே நமக்கு வேண்டிய அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் உருவாக்கப்படுவார்களேயானால், அரசு அதிகாரிகள் உருவாக்கப்படுவார்களேயானால் நிச்சயம் மஹல்லா மேம்பட்டுவிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, இது பின்தங்கிய மஹல்லா, இந்த மஹல்லா விஐபியுடைய ஏரியா, அங்கு அரசு அதிகாரிகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற பிரிவினையோடு செயல்படக்கூடாது. ஒரு மஹல்லாவில் இந்த அத்துணை நபர்களும் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு 10 ஆண்டு திட்டம் என்ற அடிப்படையிலே துறை சார்ந்த வல்லுநர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அது அந்த மஹல்லாவினுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக மஹல்லாவினுடைய கணக்கெடுப்பு நான்காவது, ஐந்தாவது செல்வந்தர்கள் ஒன்றிணைவது, ஆறாவது மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய நிர்வாகத்தினுடைய அமானிதத்தை உணர்ந்து செயல்படுவது. அன்பிற்குரியவர்களே, இதில் முதல் விஷயம் தீனுடைய சூழ்நிலையை ஏற்படுத்துவது. இது இமாமினுடைய ஒரு முக்கிய கடமையாக இருக்கிறது. மற்றவர்களெல்லாம் இமாமிற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். காரணம், தீனை சொல்லித் தருவது என்பது, மார்க்கத்தை எடுத்துச் சொல்வது என்பது அது இமாமினுடைய தலையாய கடமை, முக்கிய கடமை. இப்ப அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு மற்ற அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பொருளாதார தேவையை நிறைவேற்றி கொடுக்கணும். மதரசாவினுடைய நேரத்திலே வேறு வேலைகள் செய்யக்கூடிய சூழ்நிலையை தவிர்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யணும். பல இடங்களில் A to Z எல்லா வேலையும் இமாம் பார்த்துட்டு இருப்பார். நான் இங்கே சொல்றேன்னு நீங்க நினைச்சுக்கிறாதீங்க, பரவலான கருத்துக்களை நான் சொல்கிறேன். பல இடங்கள்ல நிர்வாகிகளை விட இமாம்கள் தான் அங்கே அதிக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையும் அவர்களுடைய கையில் இருக்கிறது. இறுதியா ஒரு சூழ்நிலை வரும், நீங்க மதரசாவே நடத்தல அஜர்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, ரொம்ப கவலையான பதிவு. எனவே இமாம் அவருக்குரிய வேலையை செய்வதற்கு மஸ்ஜிது நிர்வாகங்களும் மஹல்லா வாசிலையும் ஒத்துழைப்பை தரணும். ஆக முதல் படி குழந்தைகளுக்கான மதரசா. யார் வீட்டில் குழந்தைகள் இருக்கிறதோ அந்த குழந்தைகளை மஸ்ஜிதோடு இணைக்கணும். அந்த குழந்தைகளை மஸ்ஜிதோடு இணைக்கணும். நெருப்பு சுட்டுரும், ஆனால் சின்ன குழந்தை அழுகுது, நான் போய் அடுப்பு எரியுது அதை போய் பிடிப்பேன்னு சொல்லுது, விடுவோமா? இல்லைம்மா போய் பிடிச்சிக்க, உனக்கு ஆசைப்படுற பிடிச்சிட்டுக்க சொன்னா கேட்க மாட்டதுங்க, என்ன செய்யறது? போய் தொடட்டும் சுடட்டும், விட்டுருவோமா? விடமாட்டோம். குழந்தைக்கு காய்ச்ச சளி பிடிச்சி தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு, பேச முடியல பையனுக்கு, ஐஸ்கிரீம் கேட்குறான், வாங்கி கொடுப்போமா? இப்போ இல்லை, வாங்கி தர மாட்டேன், நல்லாகட்டும், நல்லானதற்கு பின்பு வாங்கி தருகிறேன்னு சொல்லுவோம். இப்போ சில எத்தனையோ விஷயங்கள்ல குழந்தைகளை பாதுகாக்கிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். நரக நெருப்புல உங்க குழந்தை விழுந்துடக்கூடாது, பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தீனை கற்பித்துக் கொடுங்கள். வீடுகளை குஃப்ரியத்தாக்கிறாதீங்க, வீடுகளை நரகமாக்கிறாதீங்க. வீடுகளில் ஈமான் செழித்தோங்க வேண்டும். இப்ப குழந்தைகளுக்கு தீனை கற்றுக் கொடுக்க வேண்டும். புள்ள அழுகுது, நாளைக்கு போகட்டும்னு சொல்லிட்டேன். தீய போய் பிடிக்கிற குழந்தையை தடுக்காத மாதிரி தான் மதரசாவுக்கு போகமாட்டேன்னு சொல்ற குழந்தைய, மஸ்ஜிதின் பக்கம் திரும்பி பார்க்காம இருக்கிற குழந்தையை கண்டுக்காம இருக்கிறது. நாளைக்கு நாளைக்கு நரகத்தில் அல்லாஹ் நெருப்புல தூக்கி போடுவதற்கு இது காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக குழந்தைகளுக்கான கல்வி, குழந்தைகளுக்கான மக்தப் மதரசாக்கள் அது செழித்தோங்க வேண்டும். மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய நான் 27வது கிழமை என்று கூட ரமதானிலே குறிப்பிட்டேன். இந்த அடுத்த ஒரு ஆண்டுக்கான ஒரு இலக்காக நாம் நமது மஹல்லாவிலே மக்தப் மதரசாவை மேம்படுத்தணும். எல்லா பிள்ளைகளும் மதரசாவிற்கு வருவதை உறுதி செய்ய வேண்டும். என் அருகில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டு பிள்ளை மதரசாவிற்கு வரவில்லை என்று சொன்னால் அவர்களிடத்திலே சென்று ஆர்வப்படுத்த வேண்டும். அவர்களிடத்திலே சென்று மதரசாவிற்கு அனுப்புவதற்கான தேட்டத்தை ஏற்படுத்தணும். ஏன் போகல? கட்டாயம் இந்த மஹல்லால மதரசாவிற்கு எல்லாரும் போயாகணுங்கிற சிந்தனை எல்லா நபர்களுக்கும் இருக்கணும். ஏதோ மதரசா நடத்துகிறாங்க, அது பாட்டுக்கு யாரோ போய்க்குவாங்க, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, காலையில் எந்திரிச்சு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம்னு சொன்னால் மஹல்லாவினுடைய பின்னோக்குதலிலே, மஹல்லாவினுடைய முன்னேற்றத்தின் தடைக்கற்களாக அவர்கள் இருக்கிறார்கள். என்னால் என்ன நடந்துட போகுது, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் சம்பந்தம் இருக்கிறது என்று ஒவ்வொரு மஹல்லாவினுடைய குடிமக்களும் உணர வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக மக்தப் மதரசாக்களை மேம்படுத்த வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். எல்லோரும் அதற்கான காரணிகளை தேடணும். எப்படி மதரசாக்களை மேம்படுத்துவது, பிள்ளைகளை மதரசாவில் எப்படி தொடர்புபடுத்துவது. மதரசா நடக்கிற நேரத்தில் ரோட்ல ஒரு பிள்ளை விளையாடக்கூடாது. பார்த்தா ஏன் மதரசாவுக்கு போகலன்னு 4 நாள் கேட்டோம்னா 5வது நாள் வெளியே வராது. 5வது நாள் மதரசால போய் உட்காந்துரும். ஏங்க உன் பிள்ளைய மதரசாவுக்கே அனுப்புறதில்லை அப்படின்னு 4 பேர் பெற்றோரை கேட்கும் போது அவர் தலை குனிவார், மதரசாவிற்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்வார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக அது சம்பந்தமான ஒரு முன்னெடுப்பையும் ஒரு கவனத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அவர்களும் குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். எல்லாருமே ஓதலாம். ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பாக கடையநல்லூர் ஃபைசுல் அன்வார் மதரசாலிருந்து ஒருத்தர் பட்டம் வாங்கினார். அந்த செய்தி வாட்ஸ்அப்களில் வந்துச்சு. அவர் ஒரு கவர்மெண்ட் அதிகாரியாக இருந்திருக்கிறார். 60 வயசுல ரிட்டையர் ஆகிறாரு. அதற்கு பின்பு மதரசால போய் சேர்றாரு. 7 வருடம் ஓதி அவர் ஆலிம் பட்டம் வாங்குகிறார் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. கடந்த ஆண்டு இந்தோனேஷியால உலகளாவிய அளவுல ஹாஃபில்களுக்கான போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில முதன்மையா வந்த ஒரு பெண் 75 வயது என்று சொல்கிறார்கள். 75 வயதுக்கு பின்பு, 70 வயதுக்கு பின்பு குர்ஆனை மரணம் செய்த மட்டுமல்லாமல் அந்த போட்டியிலையும் முதல் மாணவியாக அந்த தாயார் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் கற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல வந்து ஒருத்தர் கேட்டாரு, எனக்கு வந்து அமீர் கலீஃபா அவர்களே, எனக்கு மௌத்தாகிற மாதிரியான கனவு வருது, எனக்கு மௌத்து வருதுன்னு நான் நினைக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்னு. மௌத்து வர போகுது, மௌத்து வர்ற மாதிரி கனவு, சிந்தனையெல்லாம் மௌத்தை பற்றியே இருக்குது, இப்போ என்ன செய்யறது என்ன செய்யறது? நீங்களே யோசிச்சு பாருங்க. மௌத்து வர்ற மாதிரி இருந்தால் என்ன செய்வோம்? எதையாவது சாப்பிட்ருவோம், ஆசையோட மௌத்தா போயிடக்கூடாது. அப்புறம் நம்ம ஜனாசாவை தூக்கிட்டு போயில என்ன ஆசை வச்சிருந்தானோ தெரியல, இப்படி கணக்கராணின்னு திட்டிடுவாங்க, இப்படி ஒரு சிலர் நிலை நினைப்பாங்க. இப்பயாவது அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சிருவோம், எப்போ மௌத்து வரும்னு தெரியாது அப்படின்னு இப்படியான பல சிந்தனைகள். கலீஃபா சொன்னாங்க, நீங்க அதிகமாக இல்மை கற்றுக்கொள்ளுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், தீனை கற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. எனவே மௌத்து வர போகுதுன்னு சொன்னவருக்கு அவருக்கு செஞ்ச உபதேசம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தீனை கற்றுக்கொள்வது, எனவே மவுத்து கூட ஒரு காரணம் அல்ல தீனை கற்காமல் இருப்பதற்கு. வயசுமாகி போச்சு, இதுக்கு பின்னாடி நான் எப்படி கல்வி கற்பது என்றெல்லாம் யோசிக்க வேண்டியது அல்ல. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லோருக்கும் குர்ஆன் தேவை. குர்ஆனை ஓதுபவராக இருக்க வேண்டும். ஆக அல்லாஹ் அதற்கு அருள் புரியட்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி குர்ஆனினுடைய விளக்க உரை வகுப்புகள் பல இடங்களில் பார்க்குறோம். 500வது வார குர்ஆன் தஃப்சீர் வகுப்பு என்று பல மஹல்லாக்களில் நடக்குது. அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய முன்னேற்றம் என்னன்னு சொன்னா, குர்ஆனில் இருக்கக்கூடிய அந்த இல்முகளை அவர்கள் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம தொழுகைக்கே வர்றதில்லை. தொழுகைக்கு வந்தா தான் வர்ற மக்கள் நிறையா வர்றாங்க. ஏதாவது புதிதாக மக்களுக்கு சொல்லித்தரணுங்கிற சிந்தனை வரும். யாருமே வரலன்னு சொன்னா குஃபுரடைஞ்ச இல்லமாக மஸ்ஜிதும் ஆயிரும், மஹல்லாவும் ஆயிரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம மஸ்ஜிது உருவாக்கப்பட்ட நேரத்தில் 25 பேர் 30 பேர் தொழுகைக்கு வந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அது நாளாக நாளாக குளிர்காலம் வந்துச்சு, அப்படியே குறைஞ்சி போச்சு. ரொம்ப தூரம் இல்லை, நடந்து வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில நமக்கு மஸ்ஜித் ஏற்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சந்தோஷப்பட்டவர்கள் நிறைய பேர். ஆனாலும் பொடுபோக்கு, ஷைத்தானினுடைய அந்த காதுல சிறுநீரை நல்லா பாய்ச்சிடுறான் போல, அல்லாஹ் பாதுகாக்கணும். எழுந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக நாம் என்ன செய்யணும்? மஸ்ஜிதோடு தொடர்பு வைக்கணும். அப்படி தொடர்பு வைக்கும்போது மார்க்கத்தினுடைய இல்முகளை பெற்றுக்கொள்வதற்கு அது காரணமாக இருக்கும். அனைத்திற்கும் தயாராக அல்லாஹ் நம்மளை உருவாக்கி வச்சிருக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் நீங்களும் அதை ஒத்துழைத்தால் அது போன்ற ஒரு முன்னெடுப்பையும் நாம் செய்யலாம். குர்ஆனிய தஃப்சீர் வகுப்புகளை ஏற்படுத்தலாம். இது எல்லா மஹல்லாக்களிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அதே போல பெண்களுக்கான அந்த மதரசா மார்க்க வகுப்புகள் வாரா வாரம் பல இடங்கள்ல பெண்கள் பயான் நடக்குது, விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம பகுதியிலையும் நம்ம மதரசாலையும் பெண்கள் பயான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை ஆண்கள் இந்த வாரம் சனிக்கிழமை பெண்கள் பயான் இருக்கு, நீ போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறவங்க. நேற்று நாம வெளியே போயிட்டோம், மறுநாள் வந்து நேற்று நீ பயானுக்கு போனையா, ஏன் போகல? சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா கேட்போம், சாப்பாடு செய்ய நேரமாயிருச்சுன்னா கேட்போம். ஆனால் பெண்களினுடைய அந்த தீனிற்கு நாம் எந்த அளவிற்கு காரணமாக இருக்கிறோம்? அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெண்களினுடைய மார்க்க அறிவும் பெருக வேண்டும். அது பெருகினால் என்ன கிடைக்கும்? குடும்பம் சுவனமாக காட்சியளிக்கும், குடும்பம் சொர்க்கமாகிவிடும். எனவே பெண்கள் கல்வி என்பது, அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு மார்க்க கல்வி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்ம பகுதியில் குறிப்பாக நம்ம மஹல்லால, நம்ம ஒட்டஞ்சத்திரத்திலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு மதரசா சிறப்பாக நடைபெறுவதை தாங்கள் அறிந்ததுதான். எனவே இதற்காக என்னுடைய பங்களிப்பு என்ன? நமது பெண்கள் இந்த பயானில் பயன்பெறுகிறார்களா? ஹஸ்ரத், இந்த மாதிரி இந்த வருஷம் இந்த வாரம் இதை பற்றி பேசுங்க, எங்க வீட்டில் இதே தொல்லையா இருக்குது, மார்க்கம் என்னன்னு விளக்கி கொடுங்க. பல இடங்கள்ல சொல்ல, நீங்க சொல்ல முடியாத விஷயத்தை அதுல சொல்ல, அடிக்க அடிக்க அம்மியும் நகருங்கிற மாதிரி தீனுடைய விஷயங்களை சொல்ல சொல்ல பல மஹல்லாக்கள் முன்னேற்றம் அடைந்ததையும் பல குடும்பங்கள் சீர்திருத்தம் பெற்றதையும் நாம் கண்கூடாக காண்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஹல்லாவினுடைய மேம்பாட்டின் முதல் படி மதரசாவை மேம்படுத்துவது, எல்லா மக்களுக்கும் தீனை கொடுப்பது, எல்லோரும் தீனை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வது, என்னுடைய வீட்டில் ஒரு விசேஷம் என்று சொன்னால் தீனின் பிரகாரம் அமைத்துக் கொள்வது, எனக்கு ஏதாவது தேவை என்று சொன்னால் ஷரீஅத்தில் இதனுடைய சட்டம் என்ன, இதன் பிரகாரம் தான் நான் செய்வேன் என்ற ஒரு வரையறைக்குள் வந்து விடுவது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது மஹல்லாவையும் நமது பகுதியையும் தீனில் முன்னேற்றமடைந்ததாக ஆக்கி வைப்பானாக. அதற்கு நம்மை காரணமாக்கி வைப்பானாக, அதற்கு நம்மை உறுதுணையாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகள் அனைவருக்கும் தீனுடைய இல்மு கிடைப்பதை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாமும் ஆலிம்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த வாரங்களிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நலவுகளின் மீது நம்மை கூட்டாக்கி வைப்பானாக. எல்லா சூழ்நிலைகளிலும் தீனுடைய ஸ்தாபனங்களையும் வக்குஃபுடைய சொத்துக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமாக வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.